கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். 65ஆம் சங்கீதத்தை பார்க்கும் பொழுது அவர் எவ்விதமாக நம்முடைய ஆண்டவரை பாராட்டுவது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. காரணம், அவர் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். எல்லா ஜாதிகளும் அவரிடத்தில் வருவார்கள். ஏனென்றால் அவர் ஜெபத்தை கேட்கிறவர், நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, நமக்கு கஷ்டங்கள் உண்டு, நஷ்டங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தரிடத்தில் நாம் முறையிடுவதற்காக தேடி வருகிறோம். பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பாவங்கள் இருந்தாலும், நம்மால் தாங்க முடியாத குறைகள் இருந்தாலும் கர்த்தர் நம்மை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். அவர் கிருபை நிறைந்த தேவன். பாவியின் பிரார்த்தனையை அவர் தள்ளாதிருக்கிறார். தேவன் யாரை தம்மிடத்தில் வருகிறவரை தேவன் புறம்பே தள்ளவே மாட்டார். அன்பான சகோதரனை சகோதரியே, நீ எவ்வளோ பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறாய் என்பதை நாம் பார்க்க வேண்டும். தேவன் தேர்ந்தெடுத்திருக்கிறவர்களை அவர் அற்புதமாய் நடத்தி கொண்டே வருகிறார். இன்றைக்கு நம் ஆண்டவரிடத்தில் வரும்பொழுது கர்த்தர் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். ஆனால் கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்தி கொண்டே வருகிறார் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. நம்முடைய இரட்சகர் அதிசயங்களை செய்கிறவர், அற்புதமாக நமக்கு பதில் கொடுக்கிறவர், அற்புதமாக நமக்கு பதில் அளிக்கிறவர். உலகத்தினுடைய எல்லைக்கோடில் இருந்தாலும், நீ பூமியின் கடையாந்திரங்களில் இருந்தாலும் அவர் உன் தேவைகளை சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கை ஒரு காலம் வீண் போகவே போகாது. பிரச்சனைகள் வரும், மலைகள் நம்மை எவ்வளவு சூழ்ந்திருந்தாலும், எல்லா பிரச்சனைகள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, கடல்கள் அலைகளை மத்தியிலும் இரைச்சலின் மத்தியிலும் நம்மோடு கூட இருப்பார். அவர் எல்லாவற்றையும் அமைதிப்படுத்துவார். உன்னுடைய விரோதமாக வருகிற இதெல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி அமைக்க வல்லவராய் இருக்கிறார். பூமியினுடைய எல்லைகளிலும் அவருடைய அடையாளங்கள் காணப்படும். அவர் அற்புதங்கள் நிகரற்றவர். எல்லாருக்கும் அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறவர். பூமிக்கு என்ன தேவை? மழையை அனுப்பி ஆசீர்வதிக்கிறார். எந்த வேளையில நமக்கு வறட்சியான பூமி இருக்கிறதப்பா என்று கதறும் பொழுது உடனே எலியாவின் தேவன் நம் தேவன் மழையை அனுப்புகிறார். அவர் பூமியை நனைக்கிறார். வயல்களில் எல்லா தேவையான தண்ணீரை வானத்திலிருந்து அனுப்பி கொண்டே இருக்கிறார். வயல்கள், ஆறுகள், மலைகள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் பாடுகிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் சகலத்தையும் படைத்தவர், சகலத்தையும் உண்டாக்கினவர். அவரால் இல்லாமல் எதுவுமே உண்டாக்கப்படவில்லை. எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். ரட்சிப்பை அருளுகிறவர். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, எவ்வளவோ பிரச்சனை வழியாக கடந்து போனாலும் சரி, உன்னுடைய பாவங்கள் மலையை போன்ற இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? நம்முடைய கடமை அவரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். பூமியும் அந்த நிறைவும் கர்த்தருடையது. கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். அவருடைய துதி எப்பொழுது என்னுடைய வாயில் இருக்கும். நம் ஆண்டவரை துதிக்க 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 அவர் இறங்கி வருவார். உன் பிரச்சனைகளெல்லாம் உனக்கு முன்பாக ஒன்றில்லாதபடி செய்வார். உன்னை சகல விதத்திலும் உன்னை உயர்த்துவார், உன்னை காப்பாற்றுவார், உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த சங்கீதத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தையின்படி நம்முடைய அன்றாட தேவைகள் சம்பூர்ணமாய் சந்திக்கப்படும் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஆண்டவரிடத்தில் நெருங்கி வா, ஆண்டவர் உன்னை உயர்த்துவார், தேவைகளை சந்திப்பார். உன் ஜெபத்தை கேட்க காத்து கொண்டிருக்கிறார். உன் ஜெபத்தை, உன் பதில் எல்லாவற்றையும் அவர் தருவார். உனக்கு என்ன தேவை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். நீ பூமியின் கடைசி கடையாந்திரத்தில் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் கர்த்தர் உடனே பதில் கொடுப்பார். கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த சங்கீதம் 65ஆம் அதிகாரத்தின்படி ஆசீர்வதித்து காப்பாற்றுவாராக. ஆமென்.